இன்றைய தேவ வார்த்தை செப்பனியா மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொள்ளுவேன். உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும்போது பூமியிலுள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமேன். இந்த வசனம் சிறையிருப்பிலிருந்து அல்லது அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து அவளை மீண்டும் ஒன்று சேர்த்து உலகெங்கிலும் அவளுக்கு நற்பெயரை புய புயற்சியை புகழ்ச்சியை ஏற்படுவேன் என்று சொல்கிறார், உறுதியளிக்கிறது. இது இஸ்ரவேலின் மீட்பு, ஆசீர்வாதம் ஆகியவற்றை கர்த்தரின் வல்லமையால் விடுவிக்கும் பலத்தை கொடுக்கிறது. தேவன் தம்முடைய மக்களை சேர்த்து கொண்டு சிறையிருப்பிலிருந்து விடுவிப்பார். பூமியிலுள்ள அனைத்து மக்களும் போக்கும் போற்றும் வகையில் அவளை புகழ்ச்சியாக மாற்றுவார். இது கர்த்தரால் வரும். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை தண்டி தண்டித்தாலும் பின்னர் தம் மக்களை மீட்டு அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் இருந்து கொண்டு கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை தருவார், நன்மையை தருவார். நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், சிலது இருந்தாலும், கர்த்தர் கட்டப்பட்டிருந்தாலும் இயேசுதாமே நம்மை மீட்டு சிறையிருப்பை மாற்றி நம்மை உயர்த்துவார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தாழ்மையுடன் தெய்வ பயத்துடன் கர்த்தரை நம்பி வேதாகமத்தை வாசித்து ஜெபத்தில் உறுதியாய் இருப்போமானால் கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். இயேசு நாமத்தில் ஆமேன். நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காண கிருபை செய்தபடியால் நம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கட்ட கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காதை காலை தோறும் புதியவைகள், ஒரு உண்மை உண்மை பெரிதாக இருக்கின்ற வீட்டில் வாசிக்கிறோம். இந்த நாள் எனக்கு ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, யார் யார் உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ அவர்களுக்கு கூப்பிடலை கேட்டு இந்த ஜெபத்திற்கு பதில் சொல்ல முடியாது ஜெபிக்கிறேன். ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்கள் செய்கிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, தேவையெல்லாம் சந்திங்க. ஆண்டவரே, யார் யார் என்னென்ன குறையோடு காணப்படுறாங்களோ அந்த குறைகள்லாம் நாளை நிறைவேற்ற முடியாது ஜெபிக்கிறப்பா. வியாதியோடு இருக்கிற பிள்ளைக்கு வியாதி இருந்து பிள்ளை தர முடியாது ஜெபிக்கிறப்பா. பிறந்தநாள் காண்கிற பிள்ளைக்கு நல்ல ஆசீர்வாதம் ஆண்டாகமே கர்த்தர் கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறப்பா. இந்த நாள் முழுவதும் ஆசீர்வித்து பாதுகாத்து கொடுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.